ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலையில் அப்படியே நம்ம கார்டன் பக்கம் வந்தோம்னா இங்கே பாருங்கள், இந்த தொட்டி செடியில் ரெய்ன் லில்லி, இது வந்து ரெயின் லில்லின்னு சொல்லுவாங்க. இதோட செடி பார்த்திங்கன்னா புல் மாதிரியே இருக்கும், நிறைய அடர்த்தியாக வரும். இப்போ தான் இது வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் இது வச்சு வளரவே ஆரம்பிச்சிருக்கு. இது அப்படியே நிறைய பூ பூக்கும். ஒரே ஒரு பூ அடிச்சிருக்கு பாருங்கள். ரெயின் லில்லியில் ஒரு பூ பூத்துருக்கு. அப்படியே பக்கத்தில் கத்திரிக்காய் நாற்று, அது வந்து குரோட்டன்ஸுங்க. அது வந்து அந்த செடியை பார்த்திங்கன்னா வயலட் கலரில் இருக்கும். இலையெல்லாம் பச்சையாக இல்லாமல் வயலட் கலரில் இருக்கும். இது அழகு செடி அது. அப்படியே அந்த பக்கம் பட் ரோஸு, இன்னும் பூவெல்லாம் வரலைங்க, மொட்டு வைக்கல. இப்போ தான் மொட்டு வைக்கிற மாதிரி இலையெல்லாம் தளிர்த்து வருது இந்த மழைக்கு. இந்த ரெயின் லில்லி நிறைய பூத்ததுக்கப்புறம் திரும்ப உங்களுக்கு காமிக்கிறேங்க. அப்படியே அடர்த்தியாக பூ பூக்கும், செடி ஃபுல்லாக பூவாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.